பூங்குயிலே பூங்குயிலே நான் எத்தனை நாளாத்தான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளாத்தான் காத்திருந்தேன்.
அதுக்கு தாண்டி நல்லா ஆட்டம் வரும்.
ஆளான கண்
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். பாடு பாட்டை பாடி பாடி நிப்பாட்டு.
நாளான கன்னி பொண்ணு ராசா வாடாத ரோசா செண்டு, ராசா வாடாத ரோசா செண்டு.
நாளான கன்னி பொண்ணு ராசா வாடாத ரோசா பூவு, நானும் வாடாத ரோசா பூவு.
வெற நீட்டி பச்சை குத்தி எவிமேனோட நான் ஏறழுது எவிமேஞ்சாரியா இருந்தா நானு விதி எங்கும் போவேனம்மா.
வேற நீட்டி பச்சை குத்தி எவி மேனோட பேரழுதி எவி மேஞ்சாரியா இருந்தா நானும் வேற நீட்ட காரணம்மா, நானும் வேற நீட்ட காரணம்மா. பூங்குயிலே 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 எத்தனை நாளா நீங்க காத்திருந்த.
பூங்குயிலே பூங்குயிலே நான் எத்தனை நாளாத்தான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளாத்தான் காத்திருந்தேன். நான் ஆளான கன்னி பொண்ணு ராசா வாடாத ரோசா செண்டு, ராசா வாடாத ரோசா செண்டு. ரோட்டிலேயே மையலிதி ரோதையிலே ஏட்டாளிதி இந்த வைகுண்டம் தேதி எல்லாம் நானு வைகுண்டானே நம்மா, இந்த வைகுண்டம் தேதி எல்லாம் நானு வைகுண்டானே நம்மா.
ரோட்டுலையோ மையாலிதி ரோதாயில போட்டேனம்மா, பைமரங்கு நேரம் எல்லாம் நானும் மாடாத ரோசா கண்ணு, நானும் வாடாத ரோசா கண்ணு.
பூங்குயிலே பூங்குயிலே நான் எத்தனை நாளாத்தான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளாத்தான் காத்திருந்தேன். நாளான கன்னி பொண்ணு ராசா வாடாத ரோசா செண்டு, ராசா வாடாத ரோசா செண்டு.